தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானிடம் அடிபணிந்தது திராவிடம், சீமானுக்கு கிடைத்த வெற்றி என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். என்ன நிகழ்வு அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வை வைத்துக்கொண்டு திராவிடம் எந்த அளவிற்கு நம்மை பேசியிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது. அவர்களுக்கு தேவை என்றவுடன் உடனே பயன்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னொருத்தவரை நம்ம வந்து இதை இது சார்ந்து எவ்வளவு பேசியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு தேவை அந்த பதவி சுகம் மட்டுமே என்பதை மக்கள் முதலில் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எழுபது ஆண்டுகளாக நீங்கள் இந்த திராவிட சிந்தனையை பார்த்து கொண்டிருப்பீர்கள். திராவிட சிந்தனையில் பல மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. கடவுளே இல்லை என்ற ஒரு குரூப்பு, ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன் என்ற ஒரு குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமும் திரும்பி இருக்கும். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு சங்கிகளோட உறவு, நேரடியாக சாதியை ஆதரிப்பவர்கள் அப்படின்னு எல்லா வகை குழுக்களும் ஒன்று சேர்ந்து கட்சி ரீதியாக இணைந்து தொடர்ச்சியாக அந்த பதவி சுகத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். முதல் முறையாக பதினான்கு வருடங்களுக்கு மேலாக போராடி முப்பத்தி ஆறு லட்சம் பேரை கண்ணுக்கு தெரிய வைத்தவுடன் அவனது கொள்கைகள் ஒவ்வொன்றையும் நம்மளே வந்து செயலாற்றிட்டோம் அப்படின்னா அவனுக்கான வேலைப்பாடுகளே இருக்காது அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றாக நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வரைவுகளை பார்த்து செய்துக்கிட்டு இருக்காங்க. முதல் முதலாக அண்ணன் சீமான் அவர்கள் முருகனுக்காக விழா கொண்டாட வேண்டும் என்று பேசும்போது கேலி கிண்டல் பண்ணவர்கள், தைப்பூசத்திற்கு விடுமுறை வேண்டும் என்று சொல்லும்போது கேலி கிண்டல் பண்ணவர்கள் இப்போ அதை எல்லாத்தையும் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வராங்க. அதனோட இன்னொரு ஒரு விஷயம், அன்னை தமிழில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் வலியுறுத்தியிருக்காரு. அதற்கு இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அன்னை தமிழில் வழிபாடு செய்யும் திட்டத்தை இருநூற்று தொண்ணூற்றி நாலு கோயில்களில் செயல்படுத்தியுள்ளது இந்த திராவிட மாடல் அப்படின்னு டிஎம்கேயோட IT wing வெளியிடுறாங்க. அதுவும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடைபெறுகிறதாம். இதுவரைக்கும் தெரியாத முருகன் இப்போ தெரிய ஆரம்பிக்கிறாருன்னா என்ன காரணம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சீமானாவுடைய பண்பாட்டு அரசியலுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. வீரத்தமிழர் முன்னணி வெல்வது ஒன்றே நம் முதற்பணி என நாம் தமிழர் கட்சி வைத்துள்ள அந்த கொள்கைக்கு கிடைத்த வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுவிடுங்கள்.